Good morning sir.
Good morning.
நீங்க தானே கடை முதலாளி?
Yes.
நீங்க கொடுத்த ஆர்டர்ஸ் படி சதா கொண்டா எல்லா கூட்ஸும் வந்திருக்கு.
ஆ, Very good. பையா உள்ள கொண்டு போய் வை. ரொம்ப சந்தோஷம்.
Sir, you should know, what shall I say? I am the sales representative of Monkey Mart toilet soap seepu kannadi. Sir, நான் இந்த லைனுக்கு ரொம்ப புதுசு. நீங்க எல்லாம் ஆர்டர்ஸ் கொடுத்தாதான் எங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும். எல்லாம் உங்க தயவு.
நல்லா சொன்னீங்க. சரக்குகள் சேல்ஸ் ஆக ஆக எங்களுக்கு தானே கமிஷன் ஏறிக்கிட்டே போவோம். இத நீங்க சொல்லியா தெரியல.
சார், இதெல்லாம் ஒரு சம்பிரதாயத்துக்காக தானே சொல்றது.
சம்பிரதாயம். நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல சேர்ந்தவங்க?
பிறந்தது வளர்ந்தது எல்லாம் திருச்சி, இப்ப கஷ்டப்படுறது வந்து சென்னை.
ஒழுங்கா ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்களா? அடுத்தபடியா எந்த டிஸ்ட்ரிக்ட் போறீங்க?
இந்த அடி அடிச்சா எந்த டிஸ்ட்ரிக்ட் போறது? இங்கே கிடக்க வேண்டியதான். Sir phone.
S. ஆ, யாரு? சேல்ஸ்மேனா? யாரு உங்க சேல்ஸ்மேன்? ஆ, மதுவா?
சார், நான் தான் மது salesman.
நீங்க தான் மதுவா? உங்களுக்கு தான்.
Hello, good morning sir. ஆமா, நான் தான் சார். ஆமா சார்.
என்ன ஆமா சார்? இப்ப டைம் என்ன?
மணிக்கூண்ட்ல மூணு அடிச்சு பெரிய முள் ஆறுல தொங்குது.
டவர் காத்து டயத்தை நான் கேட்கல, உன் வாட்ச் டயத்தை தான் நான் கேட்கிறேன்.
சார், இங்கேயும் அப்படிதான் சார் இருக்குது. ஏன்னா மணிக்கூண்டை பார்த்து தான் இங்கேயும் டைம் அட்ஜஸ்ட் பண்ணேன்.
பார்ட்டி கிட்ட பேசும்போது கூலா இருக்கணும், சிரிச்சு பேசணும், முகத்துல என்ன வழியப்படாது. கர்ச்சிப்பு இருக்குல்ல,
இதா இருக்கு சார்.
தொடச்சுக்க, தலையை சீவு, சீப்படுத்து சீவுடா. நல்ல பிசினஸ் பண்ணு. இன்னைக்கு உள்ள ஐயாயிரம் ரூபாய்க்கு டேர்ன் ஓவர் நீ காமிக்கணும், அப்பதான் எனக்கு பிடிக்கும்.
Yes sir,
ஆ, சரக்கு பணத்தை கொடுங்க.
thank you. என்ன சார் இது, தொண்ணூறு பைசா குறையுது?
மூணு முட்டையை எடுத்து அந்த பைக்குள்ள வைக்கல, அதுக்கு கழிச்சுக்கிட்டு மீதியை கொடுத்துருக்கிறேன்.
சார், கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டானே. நான் வச்சேன், அவர் சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு, கழிச்சிட்டு தராரு. முட்டை வேணா திருப்பி கொடுத்துறேன் சார்.
சார், நாங்க வியாபாரம் பண்ணா வியாபாரம் பண்ணதான், திருப்பி வாங்க மாட்டோம்.
சார் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச வேற பார்ட்டி யாராவது இருந்தா சொல்லுங்க சார்.
எனக்கு தெரிஞ்ச பார்ட்டி இந்த பார்ட்டி பத்தலையா? ஷெனாய் நகர்ல ராஜம்மாள் ஸ்ட்ரீட்ல நூத்தி ஒன்னாவது நம்பர் வீடு. அங்க போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும்.
ரொம்ப thanks sir.
அந்த ஆளு முகஸ்துதி பிரியர். நீங்களே வீடு தேடி போனா உங்களுக்கு எக்கச்சக்கமா கொடுப்பார் ஆர்டர்ஸ்.
சதா இங்கே இரு, இத வந்துடுறேன்.
சரிடா, சீக்கிரம் போய் முடிச்சுக்கிட்டு வா. லோடா லோடன்னு பேசிக்கிட்டு இருக்காம.
அடாவா? இல்லடா, தோப்புல தேங்காய் திருடும் போதாண்டா அடா புடாலாம். இப்போ நீ சாதாரண driver. You should know I am the salesman of the monkey.
சரிடா, போடா. சும்மா வள வள வளன்னு பேசிக்கிட்டு இருப்பான். இவங்கிட்ட பத்து ரூபா கையில இருக்கப்படாத, பத்து பேருக்கு புத்தி சொல்லிக்கிட்டு இருப்பான்.
போடா வெளிய. டேய் நில்றா. ஆமா, இங்க இருந்த வாட்ச் எங்கடா போச்சு? என்ன கேட்டா யார கேக்குறது? நானா எடுத்தேன். பச்சை இடத்துல நல்லா தேடி பாருங்க. இந்த வீட்டுல எது காணா போனாலும் நான் தான் தோக்கு. எவ்வளவு காலம் வேலை செஞ்சாலும் உங்ககிட்ட நல்ல பேரா எடுக்க போறேன். ஒரு ஹோட்டல் வச்சிருந்தா கூட ஒரு பெரிய முதலாளி ஆயிருப்பேன். யார் யா நீ? என்னய்யா வேணும்?
I am the representative of what shall I say, Monkey Mark toilets. Soap, seepu, kannadi,
Sino, cent, powder, மைய எல்லாம் சேர்த்து சொல்லியா? பவுத்துக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய பொருளை தயார் பண்ணாதீங்க, பர்சனாலிட்டிக்கு வேண்டிய பொருளை தயார் பண்ணி நாட்டை கெடுங்க ஐயா. இப்படிதான் வெள்ளைக்காரன் சினோவையும் பவுடரையும் எடுத்துக்கிட்டு நாட்டுக்குள்ள வந்தான். நீ இப்ப அதை எடுத்துக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க. என்ன நடக்க போகுதோ? மூஞ்ச பாத்தியா, விளக்கண்ண வடியுது.
அப்படியா இருக்குது?
பிரமாதமா இருக்கு. முதல்ல இந்த விக்க வந்திருக்கிய அந்த சினோவையும் பவுடரையும் எடுத்து உன் மூஞ்சில போட்டு கிளீன் பண்ணு.
Could you mind leading me to the toilet room?
என்னய்யா கடிக்கிற?
இல்லப்பா, கண்ணாடி வச்ச பாத்ரூம் எங்க இருக்கு?
ஓஹோ, அதை கேக்குறியா? அங்க இருக்கு, அதுவும் பாரு.
Thank you so much. Thank you.
முதலாளி கிட்ட பேசு இங்கிலீஷ.
அவன் சொன்னது கரெக்டா தான் இருக்கு. இந்த முகத்தோட வியாபாரம் பண்ணா எவன் வாங்குவான்?
ஆறுமுகா, ஆறுமுகா போய் இருக்க மாட்டானே ஒரு பக்கம். சரி சரி சரி. வர வர இந்த பயலுக்கு வாயும் வயிறும் தான் பெருக்குதே தவிர அறிவு பெருக்கவே இல்லை. வந்தா வந்த இடம், போனா போன இடம்.
சனியம் பிடிச்ச வேசலனை போட்டு போட்டுத்தான் தர முடியல, அப்படி திருத்திரே நிக்குது. முதல்ல கொஞ்சம் தண்ணியை போட்டு இந்த வேசலனை எடுத்தா தான் முடிய அடங்கும் போல் இருக்கு. வீட்டில் தெளிச்சு விட்டாங்க, அடுத்தது நம்மளே தேய்ச்சிக்கிறோம்.
இந்த பயலுக்கு போய் ஆறுமுகம்னு ஒரு அழகான பேரை வச்சாங்க. பத்து தலை ராவணன் வச்சிருக்கலாம். சரி, நமக்குன்னு செட்டி பண்ணி விட்டான் ஆண்டவன். ஏதோ வேலையை சொன்னோம் கேட்டோம், மரியாதை கிடையாது. வர
Hello hello hello
என்ன பத்து நிமிஷத்துல வர மட்டும் போறான்? என்ன என்ன செய்யறான்? சரிதான், அங்க ஏதாவது கரவங்க உட்கார்ந்துருக்கும், அதையே பார்த்து ஈடு பல்லு இழிச்சுக்கிட்டு இருப்பான் மடைய. போய் அவரை பேசிக்கிறேன். என்ன வீடு பூட்டி இருக்குது? பக்கத்து தெருவுக்கு போயிட்டானா? போறது போறான், மடைய என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவானா? ஒரு டிரைவர் ஒரு வேன் வந்திருக்கிறது கவனமே இல்லையா அவனுக்கு? நடந்தே வச்சுக்கிட்டு தர்றானா மடைய.
hello hello, யாருங்க வீட்டுல என்ன ஒளிஞ்சு விளையாடுறீங்களா? I am the sales representative of. இங்க வேணாம்ப்பா. போய் போய் இந்த வீட்டுக்கு வந்த பாரு. என்ன பூட்டிட்டாங்க? ஐயோ, I am the sales representative of Monkey Mark soap seepu kannadi. நான் உள்ள மாட்டிக்கிட்டேன். இது என்ன விளையாட்டு sir? Hello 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 hello.
ஐயோ, என்ன அது? இவ்வளவு பெரிய வீடு, வீட்டை சேர்ந்தவங்க யாரும் மேல நான் நான் வெளியாளு, நான் உள்ள இருக்கேன்னா நான் மட்டும் நான் திருட, நான் எனக்கு என்ன இதே வேலையா? உள்ள வந்தேன் பாத்ரூம்ல தலை வரல, இது தப்பா? இது தப்புனா செய்யலப்பா, அதுக்கே அது. ஹலோ ஹலோ, ஐயோ ஒரு மணி காணும். ஹலோ ஹலோ, ஐயா, இவ்வளவு பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு வெளியே போறதுக்கு ஒரே ஒரு கதவை வச்சிருக்கிறான், அதையும் பூட்டி வச்சுட்டு போயிருக்கிறான். பாடை.
రఘువర నిన్ను వినా కలతర బ్రోచేవా ఆరే బరురా ఓ చదురా నన్నాది బందిత నీవరాగలన్నయ్య ఓ చదురా నన్నాది బందిత
குவராகலனை. என்னையா அதே கண்ணு ரெண்டு, அதே மூக்கு, இந்த பொண்ணு போட்டோ எப்படி இங்க வந்துச்சு? ஐயோ, கடைசி கடைசியா நான் இந்த வீட்லயே வந்து மாட்டிக்கிட்டா. அது வருது, அது வருது, அதே பொண்ணுதான், அதே பொண்ணுதான். வீட்டுல வீட்டுக்குள்ள நான் இருக்கேன், பார்த்து திருடன் திருடன் கத்திட்டா. பார்க்க விட்டா வேணா ஒளிஞ்சுக்கிறேன். அதேதான் அதேதான்.
நீ என்ன அழகுடி.
ஆமா, நீயே சொல்லிக்க.
ஐயோ, கண்ண பாரு, அசல் மீன் மாதிரியா இருக்கு.
ரெண்டையும் பிச்சு தண்ணியில விடு.
ஏண்டி, உனக்கு கல்யாணம் ஆன உடனே அவர்கிட்ட என்ன கேட்ப?
சம்பளம் பூராத்தையும் முழுசா கேட்பேன். நீ மாத்திரம் என்ன விதி விலக்கா?
பொம்பளையா பிறந்துட்டேன்.
அதுக்கு நாங்களாம் வருத்தப்படணும். நீ ஏன் இனிமே என்ன செய்யறது?
என்ன செய்யறது?
அது அவ்வளவுதான்.
நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தேன்னா?
ஆம்பளையாவா நீயா? லாட்ரி அடிப்ப.
நிச்சயமா சொல்றேன்டி, நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தா உன்னை அப்படியே கட்டி புடிச்சி.
ஆம்பளைக்கெல்லாம் இதே வேலையா?
ஏண்டி லிப்ஸ்டிக் கசக்குதா?
இனிக்கிறதுக்கு என்ன இது என்ன ஜாங்கிரியா? ஒண்ணு பண்ண, லிப்ஸ்டிக்கை போட்டுக்கிட்டு ஜீராவையும் பூசிக்கும். இனிக்கவும் செய்யும், கையோட ஈயும் முக்கியம்.
நீ பொல்லாத குறும்புக்காரடி.
இது ஒண்ணு கத்து வச்சிருக்கீங்க.
ஏண்டி வீனஸ் தேவதை மேனியை பாத்திருக்கியா?
ஸ்வெட்டர் போட்டு நான் பார்த்தது இல்லம்மா.
பாத்திருக்க மாட்டியே. நான் தாண்டி கிழக்கு தீய வீனஸ் தேவதை.
வாங்க வீனஸ் தேவதை நீங்க ஒண்ணு பண்ணுங்க, பார்க்கில் ஃபவுண்டன் பக்கத்துல போய் நில்லுங்க. தனியா இருந்தா எதை வேணா சொல்லிக்கிறதா.